பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக புத்திசாலியான ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசி என்பர்கள் தான். எல்லாத்துலேயும் சேமிக்கணும் அப்படின்னு எல்லா ராசிக்காரங்களும் நினைப்பாங்க. ஆனால் இவங்க சேமிக்கிறதுல அதிக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. பணம் எவ்வளவு இருந்தாலும் அதை உடனே செலவு செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. எதுலேயுமே ஒரு அவசர முடிவு, தேவையில்லாத சின்ன சின்ன சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிங்க, ரொம்ப புத்திசாலிங்க, வேலையை ரொம்ப சுறுசுறுப்பாக செய்யக்கூடியவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வேலைக்கும் பல வேலை கற்று தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. இவங்க வேலையை பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஏதாவது சுழன்று வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏதாவது ஒன்று சிந்திச்சுக்கிட்டோ ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுனராசி என்பர்கள் தான். சூழ்நிலைக்கு தகுந்த போல் தன்னை மாற்றி கொண்டு அதற்கேற்ற போல செயல்படக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. நெருங்கி பழகுனவங்களால் மட்டும்தான் இந்த மிதுனராசி என்பர்களை பற்றி நல்லா புரிஞ்சிக்க முடியும். பழகிறதுக்கு கொஞ்சம் கடினம் தான். ஆனால் இவங்களை நம்பி ஒரு வேலையவோ ஒரு செயலையோ ஒப்படைச்சோம் அப்படின்னா ரொம்ப கண்ணும் கருத்துமாக அதை செய்து முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப ஞாபக சக்தி ஞாபக சக்தி அதிகம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இவங்களுக்கு அபார ஞாபக சக்தி இருக்கும். அதே மாதிரி எதையுமே சொன்ன சொல்ல கரெக்டாக காப்பாற்றிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க. எதையுமே டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே அறிந்து இதை தான் சொல்ல வரீங்க அப்படிங்கிறத அவங்களே புரிஞ்சு அதற்கேற்ற போல் நடக்கக்கூடியவங்களா இந்த மிதுனராசி என்பர்கள் இருப்பாங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஏமாளி போல் இருந்தாலும் எதையுமே டக்குன்னு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறனுள்ள ஒரு நபராக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப கேலி கிண்டலாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களை பேச விட்டு ஆழம் பார்ப்பதில் ரொம்ப கில்லாடிகளாக இருப்பாங்க. பேச்சாற்றல் இவங்களுக்கு அதிகம். சமுதாயத்தின் மீது ஒரு மதிப்பு, பொது வாழ்வில் ஒரு ஈடுபாடு, கலையில் இசையில் இதெல்லாம் கொஞ்சம் சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆடம்பர வாழ்க்கையை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. இருக்கிற இடத்த அப்படி நீட்டாக இருக்கணும், இயற்கையாக இருக்கணும், அழகாக இருக்கணும், சுகபோகத்தோடு வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த மிதுன ராசி அன்பர்களும் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தை வாரத்துக்கு ஒரு முறையாவது சென்று தீபமேற்றி வழிபடுங்க. அப்படி போக முடியாத தூரத்தில் இருக்குங்கிற பட்சத்தில் வீட்டில் உங்களுடைய குலதெய்வ படத்தை வச்சு பூஜை அறையில் வைத்து தினமுமே அதற்கு விளக்கு போட்டு வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்கு முன்னாடி உங்களுடைய தாய் தந்தையாரோட மனது எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க.
அவங்களுடைய மனம் கோணாமல் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு காரியம் இந்த காலகட்டத்தில் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு தொழிலாகட்டும், ஒரு வியாபாரமாகட்டும், ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, நம்ம இந்த வேலையை செய்யலாம் செய்யலாம் அப்படின்னு. ஆனால் அது வந்து தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இந்த காலகட்டத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த வார இறுதியில் வெற்றி ஸ்தானத்துக்கு செல்ல இருக்கிறார். அதனால வருமானம் சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டு உங்களால் அந்த கடனை திருப்பி அடைக்கவே முடியாது, முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி வாழ போகிறாங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு செல்லாமல் இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் வேலைக்கு போவீங்க. வேலையிலேயே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதற்கான உத்தரவுலாம் இந்த காலகட்டத்தில் வரும். போட்டி பந்தயங்கள்லாம் இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. போட்டிகள்லாம் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் கூட நிறைய போட்டிகள் இருந்திருக்கும். எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த எதிரிகளுடைய பிரச்சனையிலிருந்து சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு பங்குதாரர்களால் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். கூட்டாளர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் உயர்கல்விக்காக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஒரு சில மாணவர்களும் வெளிநாட்டுக்கு போகலாம், வெளியிடத்துக்கு போய் ஏதாவது காலேஜில் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்ச மாணவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய உயர்கல்வி ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் உங்களுடைய உயர்கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி அழகு, ஆடம்பரம், நவீன பொருள்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் தங்க நாணயங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி சுப செலவுகள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஏற்படும். கிரக அமைப்புகள் அந்த மாதிரி தான் இருக்குது. பூர்வீக சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இந்த காலகட்டத்தில் வேண்டாம், கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. அந்த பிரச்சனையை மீண்டும் கையில் எடுத்தீங்க அப்படின்னா அது லென்த்தாக இழுத்துக்கிட்டே போகும். அதனால் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்பவும் நல்லது. முக்கிய கோரிக்கையாக உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்தோட பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செஞ்சுருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வேகத்தோட கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன குறைபாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் நல்ல ஒரு மகிழ்வான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த மிதுனராசி அன்பர்கள் வில்வ அர்ச்சனை விநாயகருக்கு செஞ்சு வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வில்வ இலையை விரித்து அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். செஞ்சு பாருங்கள். உங்களுடைய குலதெய்வத்தையும் மறக்காமல் வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினத்தவரால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுப்பார். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சூரியனும் கேதுவும் இருக்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பு, ரொம்ப மகிழ்ச்சி, எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். ஆனால் செவ்வாய் இருக்கிறதுனால தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகள், தொழிலில் வியாபாரத்தில் தேவையில்லாத பிரச்சனை, எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படணும். வியாழக்கிழமை ரொம்ப கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. திருவோ திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ராகு பகவான் உங்களுடைய செல்வாக்கை படிப்படியாக உயர்த்துற இடத்துல இருக்கிறார். அரசியல்வாதிகளுக்கு முக்கிய பொறுப்பு, முக்கிய பதவியெல்லாம் இந்த காலகட்டத்தில் தேடி வரும். குருவோடைய பார்வை இருக்கிறதுனால திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லை அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீடு கட்டக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நீண்ட நாள் கனவு எல்லாமே நனவாகும். ரொம்ப நாளாக நான் ஒரு சொந்தமாக ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் குடிபெயரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தவங்கள இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க, அதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கையில் ஒன்றுமே இல்லை, நான் எப்படி அதற்கான செயலில் ஈடுபடுறது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட முயற்சி பண்ணுங்க, அதற்கான வழி டக்கு டக்குன்னு கிடைக்கும். கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுடைய க சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு தெரில, பொதுவாக கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணுமா இல்லை பார்க்கணுமா அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ஜென்ம குரு கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பார். சூரியன் கேது இருக்கிறதுனால பணியாளர்கள் நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதற்கு ஒரு முக்கிய விஐபியோட ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் ரொம்ப வெற்றியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு செப்டம்பர் நாலு ஐந்து ஆறு இந்த தேதியெல்லாம் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். ரொம்ப கவனமாக செயல்படணும். அடுத்தவங்களுடைய விஷயத்தில் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கையெடுக்கவே வேணாம். அந்த விஷயத்தை நீங்கள் ஏதாவது தூக்கி தோளில் போட்டுட்டு திரிஞ்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணிடும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய நாட்களை அந்த மூன்று நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வம் ஒரு அம்மன் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் தவறாமல் வீட்டு பூஜை அறையில் உங்களுடைய குலதெய்வ படத்தோட ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு வந்து தினமுமே அதை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை துவங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.